வணக்கம். இந்நேரத்திற்கான முக்கிய செய்திகளை முதலில் பார்க்கலாம். ஜெகன்மோகன் ஆட்சியில் மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் கொண்டு திருப்பதி லட்டு தயாரிக்கப்பட்டதாக அதிர வைக்கும் ஆய்வறிக்கை. தேசிய பால் பொருள் வளர்ச்சி வாரிய ஆய்வில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெலுங்கு தேசம் குற்றச்சாட்டு. திருப்பதியில் லட்டு செய்வதற்கு நெய் வழங்கிய திண்டுக்கல்லைச் சேர்ந்த நிறுவனம் கருப்பு பட்டியலில் வைத்ததோடு இருப்பு நெய்யையும் திருப்பி அனுப்பிய திருப்பதி தேவஸ்தானம். சிந்து சமவெளி நாகரிகத்தை வெளிக்கொணர்ந்த தொல்லியல் ஆய்வாளர் ஜான் மார்ஷலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நன்றி. சிந்து சமவெளி நாகரிகத்தை உரிய ஆதாரங்களுடன் திராவிடத்தோடு தொடர்புபடுத்தியதாகவும் பாராட்டு. லட்டு விவகாரத்தில் குறை கூறிய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு குடும்பத்துடன் திருப்பதி மலையில் வந்து சத்தியம் செய்ய தயாரா? தேவஸ்தான அறங்காவலர் குழுவின் முன்னாள் தலைவர் சுப்பா ரெட்டி சவால். 10 நாட்களுக்குள் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்பார். அமைச்சர் தாமோ அன்பரசன் திட்டவட்டம்.
ஒரு வாரம் 10 நாள்ல உண்மையிலே நிச்சயமா துணை முதல்வராக எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் நிச்சயமாக
வர 28ஆம் தேதி.
ஸ்டெர்லைட் ஆலை வன்முறையில் குற்றம் சாட்டப்பட்ட வருவாய் அலுவலருக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. பெயர் குழப்பத்தால் தவறான தகவல் வெளியிடப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் மறுப்பு. இந்தியாவில் விற்பனைக்கு வந்தது iPhone 16. மும்பையில் 20 மணி நேரம் காத்திருந்து வாங்கிய வாடிக்கையாளர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே நண்பனின் 2 பிள்ளைகளை கடத்திச் சென்று கழுத்து நெரித்து கொலை. கோயில்கள் அருகில் சடலங்கள் கிடந்ததால் கைது செய்யப்பட்ட கான்ட்ராக்டர் நரபலி கொடுத்தாரா என போலீஸ் விசாரணை. NLC ஒப்பந்த தொழிலாளர்களின் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. 20% போனஸ் தொடர்பாக கடலூரில் இன்று முத்தரப்பு பேச்சுவார்த்தை.
குரூப் 4 தேர்வுக்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை 15,000 வரை உயர்த்த வேண்டும் என தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் அது தொடர்பான அறிவிப்பு அடுத்த மாதம் வெளியாகும் என TNPSC தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட குரூப் 4 பணியிடங்களுக்கு கடந்த ஜூன் மாதம் தேர்வு நடைபெற்றது. இதில் காலி பணியிடங்கள் 6244 என அறிவிக்கப்பட்டு பின்னர் கூடுதலாக 480 பணியிடங்கள் சேர்க்கப்பட்டன. எனினும் 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதியுள்ள நிலையில் இந்த ஆண்டு கட் ஆஃப் மதிப்பெண்கள் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை 15,000 வரை உயர்த்த வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன.
இது வரைக்கும் கம்பேரிட்டிவ்லி பார்த்தோன்னா எந்த வருஷமும் இவ்வளோ கம்மியாக வேகன்சி இல்லை. இதில் 6244 வேகன்சியில் வெறும் 5000 வேகன்சி மட்டும்தான் வந்துட்டு நார்மலாக உள்ள டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 வேகன்சி. ஒரு 2400 வேகன்சி கிட்ட வரைக்கும் நமக்கு ஃபாரஸ்ட்டு தான் வருது. ஸோ இந்த மாதிரி கம்மியான வேகன்சி இது வரைக்கும் எங்கேயுமே எந்த குரூப் 4லையுமே வந்தது இல்லை. 15 லேக்கில் 1% தான் 15,000 வருது. ஸோ அந்த 1% லெவல் வேகன்சியாவது வேணும், அதான் எங்களோட ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம்.
இதை வலியுறுத்தி எக்ஸ் தளத்தில் #IncreaseGroup4Vacancy என்ற ஹேஷ்டேகை ஏராளமானோர் பதிவிட்டனர். இந்நிலையில் குரூப் 4 தேர்வுக்கான காலி பணியிடங்களை அதிகரிப்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அக்டோபர் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் வெளியாகும் என டிஎன்பிஎஸ்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்னும் 10 நாட்களுக்குள் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவியேற்பார் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். அமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று திமுக நிர்வாகிகள் மற்றும் மூத்த அமைச்சர்கள் அவ்வப்போது குரல் எழுப்பி வந்தனர். இந்நிலையில் புதன்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த உதயநிதி தான் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பது குறித்து முதலமைச்சர் முடிவு செய்வார் என்று கூறினார். இந்த சூழலில் காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தாமோ அன்பரசன் உதயநிதி துணை முதலமைச்சராக உள்ளது உண்மைதான் என்று தெரிவித்தார்.
உதயநிதி அமைச்சர் வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. இங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பில்லை, இருக்க போகுது, உண்மையிலே இருக்க போகுது.
ஏன்னா கூட்டணி கட்சி அதுதான் இங்க சொல்றதுக்கு.
அது இன்னொரு வாரம் 10 நாள்ல உண்மையிலே நிச்சயமா துணை முதல்வராக எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் நிச்சயமாக பொறுப்பேற்பார்.
அப்ப உண்மைதானே? வர 28ஆம் தேதி அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இன்னொரு வாரத்தை நாளைக்கு கூட அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாங்க, தயாரா இருக்கோம் நாங்க.
இதனால் விரைவில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
காஷ்மீரில் ரத்து செய்யப்பட்ட அரசமைப்பின் 370வது பிரிவை உலகில் எந்த சக்தியாலும் மீண்டும் கொண்டுவர முடியாது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள 90 சட்டமன்ற தொகுதிகளில் முதற்கட்டமாக 24 தொகுதிகளில் புதன்கிழமை வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீநகர், பூஞ்ச் உட்பட 26 தொகுதிகளுக்கு வரும் 25ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீநகரில் பரப்புரையில் ஈடுபட்ட பிரதமர் மோடி, ஜம்மு காஷ்மீரில் பாஜக ஆட்சியமைந்தால் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள மூதாட்டிகளின் வங்கிக் கணக்கில் ஆண்டுதோறும் 18,000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று வாக்குறுதியளித்தார். மேலும் ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். தொடர்ந்து ஜம்முவில் நடந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, 370வது சட்டப்பிரிவை உலகில் எந்த சக்தியாலும் மீண்டும் கொண்டுவர முடியாது என்றார்.
दुनिया की कोई ताकत जम्मू कश्मीर में आर्टिकल 370 की वापसी नहीं करा सकती।
முன்னதாக நடந்த தேர்தல் பரப்புரையில் தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் உமர் அப்துல்லா 370வது சட்டப்பிரிவு மீண்டும் கொண்டுவரப்படும் என்று பேசியிருந்தார்.
கூட்டணி கட்சிகளின் வாக்குகளை பெற்றுக்கொண்டு திமுக ஆட்சி நடத்தி வருவதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்திருந்த நிலையில் திமுக கூட்டணிக்குள் பிளவை ஏற்படுத்தும் சதிச் செயலை சீமான் செய்வதாக விசிக தலைவர் திருமாவளவன் சாடியுள்ளார்.
ஆட்சியில நீங்க பங்கு தர மாட்டீங்கன்னு பேசுற நீ பெரிய ஆண்மகன் தானே, சிங்கம் தானே, பெரிய கொம்பு தானே, தனிச்சு நில்லு.
என் ஓட்டை வாங்கிருவ, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டை, மதிமுக ஓட்டை வாங்கிருவ, கம்யூனிஸ்ட் ஓட்டை வாங்கிருவ, இஸ்லாமிய அமைப்புகளுடைய வாக்கை வாங்கிருவ, எல்லாரும் வாக்குலையும் வந்து வென்று நீ அதிகாரத்துக்கு வந்த பிறகு இல்ல நான் தான் ஆளுவேன். இதான்டா சனாதனம், இதான் கொடிய சனாதனம் இதான்.
திமுக கூட்டணிக்குள் பேச வேண்டிய அரசியலை திமுக கூட்டணிக்கு வெளியே இருப்பவர்கள் பேசுவது ஏற்புடையதல்ல. அது அவர்களின் சூது சூழ்ச்சி நிறைந்த ஒரு அரசியல்.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை பயங்கரவாதி என விமர்சித்த மத்திய அமைச்சருக்கு எதிராக கர்நாடகா காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அண்மையில் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டார். அப்போது இந்தியாவில் சீக்கியர்கள் தலைப்பாகை அணிய அனுமதிக்கப்படுவார்களா என பேசியதற்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் ராகுலின் பேச்சை கண்டித்த மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு ராகுல் காந்தி இந்தியாவின் நம்பர் 1 பயங்கரவாதி என விமர்சித்தார். சீக்கியர்களை பிரிக்க முயற்சிப்பதாக விமர்சித்த அவர் ராகுல் காந்தி இந்தியர் அல்ல என்றும் பிரிவினைவாதிகளும் நாட்டின் எதிரிகளும் ராகுல் காந்திக்கு ஆதரவாக உள்ளதாகவும் கூறினார். இதுகுறித்து கர்நாடக மாநில காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பெங்களூருவில் உள்ள ஹை கிரவுண்ட் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
தேவையில்லாம அடிச்சிருக்காங்க. எதுக்கு சார் வச்சாங்க? இடம் அதர் ஸ்டேட் இருந்ததுனால
கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இரவில் உறங்கிக் கொண்டிருந்த நபர்கள் மீது காவல்துறையினர் தடியடி நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஆதரவற்றோர் 100க்கும் மேற்பட்டோர் பேருந்து நிலையத்தின் உள்ளே இரவு தங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பேருந்து நிலையத்தில் உறங்கிவிட்டு காலையில் அங்கிருந்து கிளம்பி பணிக்கு சென்று மீண்டும் இரவில் வந்து தங்கியுள்ளனர். இந்த நிலையில் உறங்கிக் கொண்டிருந்த மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்கள், முதியவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது காவல்துறையினர் திடீரென தடியடி நடத்தி அங்கிருந்து விரட்டி அடித்தனர். இதில் சிலருக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் பேருந்து நிலைய முகப்பு வாசலில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர்.
தேவையில்லாம அடிச்சிருக்காங்க. எதுக்கு சார் வச்சாங்க? இடம் அதர் ஸ்டேட் இருந்ததுனால போட்டு அடிக்கிறது. இதெல்லாம் ஒரு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இது?
இதன் காரணமாக பேருந்து நிலையத்திற்கு உள்ளே மாநகர பேருந்துகள் செல்ல முடியாமல் சாலையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டன. நீண்ட நேரம் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பாதிக்கப்பட்ட நபர்கள் மீண்டும் பேருந்து நிலையத்தின் உள்ளே படுக்க அனுமதிக்கப்பட்டதால் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் 5 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் 2 பேருக்கு மாவு கட்டு போடப்பட்டுள்ளது. மானாமதுரை அருகே 38 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கே வந்த 5 பேர் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு பெண்ணை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் மானாமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் மானாமதுரையைச் சேர்ந்த வில்வகுமார், முத்துக்குமார், ராமசாமி, அஜய்குமார், தவமுனியசாமி ஆகியோரை கைது செய்தனர். இதில் வில்வகுமார், முத்துக்குமார் இருவரும் காவல்துறையினர் பிடிக்க முயன்றபோது கீழே விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.